அப்பா மகனை என்ன அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா? இறந்தாயோ மகனே பாம்பால் என்னை எந்த தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தனங்க விட்டாயோ மகனே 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 மகனே. இறந்தாயோ மகனே பாப்பா என்னை தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தனங்க வைத்தாயோ மகனே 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 மகனே. பறந்தாயோ பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு, என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு ஆவி துறந்தாயோ என குறைத்த மனதிட உறுதியல்ல மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பா, அப்பா மகனே பாப்பா, ஐயோ மகனே பாப்பா, ஐயோ மகனே பாம்பா, நடித்ததோடா மகனே. அம்மா அம்மா என்று,
அப்பா அப்பா என்று,
அப்பா அப்பா என்று,
அப்பா அப்பா என்று
அழுது துடித்தாயோடா
அழுது துடித்தாயடா
மகனே. நான் பெற்ற செல்வமே, உன்னை எப்பொழுது நான் பார்க்க போகின்றேன்? உன் மழலை மொழி எப்பொழுது கேட்க போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன்? அம்மா அம்மா என்று என்னை கட்டி அணைத்துக் கொள்வாய மகனே, என்னை சுற்றி சுற்றி வருவாய மகனே. அம்மா உங்களை பிரித்து ஒரு கணமும் இருக்க மாட்டேன் என்று சொல்வாயே. என்னை விட்டு போவதற்கு எப்படி மனது? நான் மட்டும் செல்வமே அருந்தவம் இருந்து பெற்றேனடா உன்னை. அந்த சீறி வரும் பாம்பிடம் நான் யாரு பிள்ளை என்று தெரியுமா? சத்தியம் தவறாதவர் பிள்ளை, நீதி தவறாதவர் பிள்ளை, நிதி தவறாத பிள்ளை, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் பிள்ளை என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்து என்றால் சீறி வரும் பாம்பு கூட சினந்தடிந்து ஓடுங்கடா மகனே. உன்னை பிரிந்து நான் எப்படியடா வாழ முடியும்? நாடு இழந்தோம், நகர் இழந்தோம், நாட்டு மக்களை எல்லாம் இழந்த நான் கணவரை பிரிந்து பெற்ற பிள்ளையாவது இருப்பாய் என்று நினைத்தேனே. அந்த கொடிய நாக உன்னை கண்டு கட்டிய கணவன் இல்லாவிட்டால் சிலர் பெண்களுக்கு கட்டிய கணவனுக்கு பதிலாக பெற்ற பிள்ளையை பார்த்து பெருமை அடைவார். கட்டிய கணவரை பிரித்து பெற்ற பிள்ளையை இழந்து நிற்கின்றேன். இந்த பெண்ணுக்கு உலகத்துல என்னடா வேலை மகனே? இனி என் வாழ்வு எப்படி இருக்கும் தெரியுமா மகனே? நீரில்லா கிணறானே,
நீரில்லா கிணறானே,
நிலையில்லா படகானே,
நிலையில்லா மகனானே,
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரமானே.
மகனே மகனே.
உன் தந்தையார் என்றாவது வருவார். தளபதி, உன்னையே என் பிள்ளையை உன்னிடம் ஒப்படைத்து சென்றேனே, எங்கேடி என் பிள்ளை, எங்கேடி என் மகன், எங்கேடி என் குழந்தை என்று கேட்டால் அவருக்கு என்ன நான் பதில் சொல்லுவேன்? ஒரு குழந்தை பெற்ற தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே. தகப்பன் இல்லாமல் தாய்க்கு எப்படா அக்கறை உண்டாகும்? அப்பேற்பட்ட பிள்ளை பாக்கியத்தை குடைத்த புண்ணியம் அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? உன் தந்தை ஓடி வந்து, உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றால் என்ன பதில் சொல்வேனடா?
மகனே, மகனே,
உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றால் என்ன பதில் சொல்வேனடா? மகனே, நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்று ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் எப்படியெல்லாம் வளர்த்தோம். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. திங்கள் முகம் எடுத்து செவ்வாயிதழ் எடுத்து பிள்ளை மலர்ச்சிரிப்பில் பிள்ளை வருவார். தந்தை குழல் எடுத்து தங்கம் முகம் வளர்த்து பிள்ளை மலர் சிரிக்க முத்தம் தருவார். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. ஊரார் துணை இருக்க உற்றார் உறவிருக்க வேறோர் துணை எனக்கு வேண்டாமே. கண்ணீர் மடி கொடுத்து காதல் மலர் வளர்த்து பிள்ளை மலர் சிரிப்பில் அன்பை தருவார். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ ஆரிராரோ. அப்பா, நான் பெற்ற மகனே, அகத்தில் உள்ள வேலைகள் எல்லாம் அப்படியே போட்டு விட்டு என் மகனை காண ஐயா, பொழுதாகிவிட்டது. பறக்கின்ற பட்சிகள் எல்லாம் அதது இடங்களுக்கு வந்து விட்டது. உறங்கும் நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையை வீதி வழியே சென்று அவன் எங்கு இருக்கின்றான் தேடி பிடித்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேனடா. நீ இறந்து விட்டாய் என்று செய்தி கேட்டேன். நான் வந்து உன்னை எடுக்க வேண்டும், தகனம் செய்ய வேண்டும் என்றால் நானும் ஒருவருக்கு அடிமையடா மகனே. நம்மை அடிமை கொண்டு வேதிரிடம் செல்ல வேண்டும். அவர்கள் விடை கொடுத்தால் மட்டுமே நான் வந்து எடுக்க முடியும் உன் மகனே. அதுவரை தாயே பராசக்தி, என் மகனுக்கு எந்த விதமான உடலுக்கு தீங்கு இல்லாமல் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டாம். அசலாத்து மைந்தர்களே, நான் பெற்ற மகன் லோகிதாசன் இறந்து விட்டான் என்ற செய்தியை சொன்னீர்களே, அந்த அடர்ந்த காட்டிலே நான் எந்த இடம் என்று என் மகனை எடுக்க அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா, அடையாளம் சொல்ல வாருங்கள் அப்பா.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவதுண்டோ இந்த மாநிலத்தே. ஏ ஏ ஏ
ஆ ஆ ஆ.
மாமி, நீங்க எப்படித்தான் அழுது புரண்டாலும் இறந்த குழந்தை வரப்போவதில்லை மாமி.
அப்பா
அந்த ஆள பெரிய அந்த பேரவனத்துல பெரிய ஆழ விஷயம் ஒன்று இருக்கு. அது ம அதுக்கு அடியில நிச்சயம் உடலை எடுத்து படுக்க வச்சு இலதலையெல்லாம் மேல போட்டு, மாமி என்னை மன்னிச்சிருக்க மாமி.
என்னப்பா, எதற்காக மன்னிக்க வேண்டும் குழந்தாய்? சொல் குழந்தா.
மாமி, அவன் மேல அவன் மேல பெரிய பாரங்கள் அதிகம்.
அவன் மேலே பாறாங்கலை வைத்தாய். என் குழந்தை மேலே பாறாங்கலை வைப்பதற்கு எப்படி மனது வந்தது? வேலவனாந்திரம் செல்ல போறேன், என் கூட யார் யாருமா வருகிறார் என்று கேட்டார். சேசுவரா, ராமவரா, கோவிந்தவரா, கூட்டாளிமார்கள் அனைவரும் வருகிறார்கள். அவர்கள் கரங்களை பிடித்துக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வா மகனே என்று அனுப்பினேன். அப்பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, அம்மா கோவிந்தன் வருகிறார் என்றால் வழி நடுவே நிறைய கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பசி பொறுத்துக் கொண்டு தெற்பை யாவற்றை சேகரித்து வருவான் என்று சொன்னாரே. நான் பெற்ற மகன் அந்த பிஞ்சு நெஞ்சிலே பராங்கல் வைப்பதற்கு எப்படி மனது வந்தது?
மாமி, ஏன் தெரியுமா அப்படி செஞ்சோம்? அங்கே திரு நாய் நரியெல்லாம் கிச்சா உள்ள சின்ன பின்னமாக்கிறோம், நீங்கள் போய் பார்க்க முடியாது. அதனால தான் அந்த காரியம் செஞ்சோம். அப்படி செஞ்சது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க மாமி.
அப்பா, பெற்ற பிள்ளை இழந்த வருத்தத்திலே நான் உன்னை தவறாக நினைத்து விட்டு இந்த தாயை மன்னித்து விடு குழந்தாய். இந்த தாயை நான் பெற்ற மகன் இறக்கும் தருவாயில் ஏதேனும் அந்த ஒரு வார்த்தை, ஆறுதல் வார்த்தை எங்க அம்மாவிடம் சொல்லுங்கள் என்று ஏதேனும் சொன்னானா?
சொன்னா மாமி, சொன்னா ஆமாம் சொன்னா.
என்ன சொன்ன என்ன சொன்னப்பா? என் பிள்ளை என்ன சொன்னா?
பிறகு இந்த பிரிவில் அவங்க அப்பா அம்மா ஒன்று செய்ய முடியல, மறுபிறவியில் இருந்தால் எங்கள் அப்பா அப்பா அவங்க குழந்தையா பிறக்கணும், வச்சி சரி எங்களுக்கு குருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க எங்கள் அம்மாட்ட அப்படின்னு சொன்னா மாமி. வர்ற வழியில் இலையெல்லாம் நிறையா பொடி போட்டிருக்கோம், ஆடு இலையெல்லாம். அந்த வழியாக போனீங்கன்னா கிச்சா உள்ள பார்த்துறேன் மாமி. நான் வர்றேன் மாமி.
அப்பா சென்று வா மகனே. வழி நெடு இலைத்தலைகளை எல்லாம் போட்டு வைத்து பெரும் பாறாங்களை போட்டு பத்திரப்படுத்தியிருக்கிறாய் என்றால் சிறு குழந்தையாகிய உனக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு எந்த விதமான தீங்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த செய்தியை பெற்ற பிள்ளையை பத்திரமாக பார்த்துக்கொள் தாராவதி என்று சொல்லி சென்றாரே. அந்த மனிதன் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறேன்? சுவாமி, எங்கே இருக்கின்றீர்கள் சாமி? நம் மகன் லோகிதாசன் இறந்து விட்டான். இந்த செய்தியை நான் உங்களிடம் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்கள்? விரைவாக வாருங்கள் சுவாமி. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. காணாமல் ஏங்குது, மனம் வாடுது.
என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது மனவாடுது.
என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. காணாமல் வாடுது, மனம் வாடுது. எங்கே என் பாதை மாறி எங்கெங்கோ தேடி தேடி என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது.
கண்ணோடு வளர்ந்த காதல், நெஞ்சோடு வளர்ந்த நேசம் எல்லாமே கனவு போலே ஆனதே. முல்லை பூச்சூடி வைத்தே முத்தாட ஏங்கி நின்றேன் நான் நினைத்த உண்மை நீரிலே. என் ஜீவன் போன பாதையில் போகிறேன், என் நெஞ்சில் கேட்கும் கேள்வியை கேட்கின்றேன். எப்போது இந்த பந்தம் தீர்கின்றேன். ஆ ஆ ஆ. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது, மனவாடுது. எங்கே என் பாதை மாறி எங்கெங்கோ தேடி தேடி என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. கண்ணோடு வளர்ந்த நேசம், நெஞ்சோடு வளர்ந்த பாசம் எல்லாமே கனவு போலே ஆனதே. உள்ளோரும் செய்த நேசம் உண்டான அந்த நேசம் கொண்டாட மனது எங்கே போனதே. என் ஜீவன் போன பாதையில் போகிறேன், என் நெஞ்சில் கேட்கும் கேள்வியை கேட்கின்றேன். கண்ணே உன் பாசமன்றே நீ என்றோ. ஆ ஆ ஆ. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது மனவாடுது. எங்கே என் பாதை மாறி எங்கெங்கோ தேடி தேடி என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது. ஆ ஆ ஆ. அன்பற்ற மகனே, இப்பொழுதே என்னை அடிமை உள்ள வேதியரிடம் செல்ல போகிறேனடா. ஐயா வேதியரே, என்னை அடிமை ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலை மன்னான் பாவி என்ன செய்வேன்?